Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு payasam தாங்க. இந்த பாயசத்தை நிறைய மேரேஜஸில் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. அதுவும் ஸ்பெஷலாக நம்மளோட முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜஸில் இடம்பெறக்கூடிய ஒரு சூப்பரான payasam தான். இந்த payasam நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடக்கூடிய ஒரு payasam. ஆனால் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வரணும்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து டேஸ்டியான இந்த பாயசத்தை எப்படி செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மேரேஜில் சாப்பிட்டா அதே டேஸ்ட்டு வரணும்னா நான் சொல்கிற எல்லா டிப்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த payasam செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ஃபர்ஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம். நம்மளோட தேவையை பொறுத்து நெய் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பாயசத்தோட அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் உருக்குன நெய் தான் சேர்க்கிறேன். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் சேர்க்கும் பொழுதே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் நட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்குறது முந்திரி பருப்பு. இவ்வளவு தான் நட்ஸு சேர்க்கணும் அப்படிங்கிற அளவு கிடையாது. நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தீயை நல்லா குறைவாக வச்சுட்டு இது போல் பொன்னிறமாக வறுக்கணும். முந்திரி பருப்பு பாதிக்கு கொஞ்சம் மேலே லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறின பிறகு இதில் பாதாம் பருப்பை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இதிலையே சேர்த்துறேன். இது சேர்க்கும் பொழுதே கடாய் நல்லாவே உங்களுக்கு சூடேறிட்டு இருக்கும். இந்த சமயத்துலேயே நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அடிகனமான கடாய் அப்படிங்கிறதுனால சூடு நல்லாவே இருக்கும். இதில் சாரப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாதாம் கிற்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே சாரப்பருப்பு தான். இந்த சாரப்பருப்பும் நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அதே போல் பாதாம் பருப்பு நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்தேன். முந்திரி பருப்பும் அந்தளவு தான் இருக்கும். இந்த நட்ஸை பொறுத்த வரைக்கும் கூட குறைய நீங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. வெள்ளரி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா சாரப்பருப்பு வெள்ளரி விதையெல்லாம் சேர்க்கும்பொழுது ஸ்டவ் சுவிட்ச் ஆனில் இருக்கணுன்ற அவசியமே இல்லை. கடாயில் இருக்க அந்த சூட்லேயே இதெல்லாம் சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தா தெரியுது பாருங்கள் எந்தளவு பருப்பெல்லாம் செவந்து வந்திருக்கு. இது போல் ஒரு கரெக்டான கலரில் இருக்கணும். இப்போ இந்த பருப்பு இருக்க கடாயை அப்படியே எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயிலையும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் செய்யும் பொழுது ஒரே கடாயில் மொத்தமாக நெய் சேர்த்துட்டு பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துட்டு அந்த பருப்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்ச பிறகு நம்ம ரவை சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த ரவை பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் கால் கப்பு அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். அந்த கால் கப்பு அளவுள்ள ரவை தான் சேர்த்துருக்கேன். உப்புமாக்கெல்லாம் நம்ம சேர்ப்போம் இல்லைங்களா, அதே ரவை தான். பாம்பே ரவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நைஸான ரவை தான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃப்ளேமை ரொம்ப குறைவாக வச்சுருங்க. கைவிடாமல் நெய்யில் இந்த ரவையை வறுக்கணும். இந்த அளவு ரவை சேர்த்து செஞ்சாலே கிட்டத்தட்ட இந்த பாயசத்தை ஆறுலேருந்து எட்டு பேர் வரைக்கும் தாராளமாகவே சாப்பிடலாங்க. அதனால் ரவை பாயசத்தை பொறுத்த வரைக்கும் ரவை குறைவாக சேர்த்தாலே போதும். டேபிள் ஸ்பூன் அளவுன்னு பார்த்தா மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திங்கனாலே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இந்த ரவை கரெக்டாக நெய்யிலேயே பொரிஞ்சு வந்திருக்கு. கலர் மாறவே கூடாது. ஆனால் ரவை நெய்யில் நல்லா வறுபட்டுடுச்சு, பொரிஞ்சிடுச்சு அப்படின்றது அதுலேருந்து வர ஸ்மெல்லுலேயும் ரவையோட நீங்கள் சேர்க்கும் பொழுது பார்த்ததுக்கும் ரவை பொரிஞ்ச பிறகு எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும் கவனமாக நம்ம செய்யணும். கைவிடாமல் கலந்து கலந்து விடணும். லோ ஃப்ளேமில் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் அடி கனமான கடாயில் தான் ரவையை சேர்த்து நம்ம வறுக்கணும். இப்போ ரவை நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் அடுத்து என்ன சேர்க்குறதுன்னு பார்த்துடலாம். ரவையை கரண்டியில் எடுத்து பார்க்கும் பொழுதே தெரியுங்க ரவை சேர்க்கும் பொழுது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதில் நானூறு எம்எல் அளவுள்ள வெது வெதுப்பான தண்ணி சேர்க்கிறேன். நல்லா சூடான தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, சேர்த்துக்கணும். இந்த அளவு ரவைக்கே நீங்கள் நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள்லாம் இல்லாமல் ரவையை இது போல் கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை கலந்து கலந்து விட்டால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அதற்குள்ளேயே ரவை இந்த அளவு நமக்கு வெந்து வந்துடும். ஏற்கனவே ரவையை நல்லாவே வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இந்த சமயத்தில் குங்குமப்பூ நான் சேர்த்துருக்கேன், ரெண்டு சிட்டிகை அளவு. குங்குமப்பூ வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், குங்குமப்பூவோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். குங்குமப்பூ இல்லாத சமயத்தில் நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நல்லா காய்ச்சின பால் சேர்த்துருக்கேன். ஒரு லிட்டர் அளவுக்கு பால் இதில் சேர்த்துருக்கேன். திக்கான பால் தான். ஏற்கனவே காய்ச்சின பால் இருந்தது அப்படிங்கிறதுனால சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட காய்ச்சாத பால் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக காய்ச்சாத பாலை இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா திக்காக மாறி வந்துடும். ரவை வந்து மீதம் இருக்க அளவும் இந்த பால்லையே சேர்ந்து நல்லா நமக்கு வெந்து வந்துடும். ரவையை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது போல் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் சேர்த்து செய்யும் பொழுது இந்த ரவா பாயசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க.
இப்போ பாருங்கள், கரண்டியில் ரவை எப்படி மணல் மணலாக தெரியுதுன்னு இது போல தான் தெரியணும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுள்ள ரவை சேர்த்தோம், ஒரு லிட்டர் அளவுள்ள பால் சேர்த்தோம் இல்லைங்களா? இதுக்கு அரை கப் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் கற்கண்டை நல்லா பொடிச்சு எடுத்து கூட சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். இனிப்பு நாங்கள் ரொம்பவே குறைவாக தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறவங்க இந்த அளவை விட கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை இனிப்பு தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை விட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் கண்டென்ஸ்டு மில்க் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க் நிறைய பிராண்டில் வருது. உங்களுக்கு விருப்பமான பிராண்ட் எதுவோ அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் வீட்டில் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் அவசியம் சேர்க்கணுன்றது இல்லை, ஆனால் அது சேர்த்து செய்யும்பொழுது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்தளவு திக்காக வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே ஆறட்டும். அஞ்சு நிமிஷம் ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். கெட்டியாக மாறின அந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா நட்ஸு, அந்த நட்ஸை சேர்த்துக்கலாம். இது ஆறின பிறகு எந்த அளவு கெட்டியாக இருக்குது பாருங்கள். சப்போஸ் ரொம்ப கெட்டியாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் திரும்பவும் சூடான பால் ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அந்த நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் காஞ்ச திராட்சை கூட இதில் வறுத்து சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம்தான். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பால் சேர்க்கும் பொழுது சர்க்கரையோட அளவு குறையும். அதனால் நீங்கள் எந்த அளவு பால் சேர்க்க போகிறீங்களோ அந்த பாலுக்கு ஏற்ற மாதிரி இனிப்பையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப சூப்பரான சுவையான ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரவை பாயாசம் உண்மையிலேயே ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பார்க்கும்பொழுதே உங்களுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இந்த ரவை பாயாசம் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.